பரதன் அட்வொகேட் அண்ணா அவருடைய காளை விடு. Right, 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 right sir, right centre, centre, right, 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 right. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். பாரு, அது பாத்தியா? தெரியுது. மாடு return, right, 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 கண்ணு ரைட், ரைட், ஃபுல்லா ரைட் சார், ஃபுல்லா ரைட் சார். ரைட், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். விஜய், தெருவுல கதை பேச வர சொல்ல. சூர்யா, ஜெராமணி வருது பாருங்க. Centre, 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 centre sir, centre, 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 centre. Left, left, left sir, left, ஃபுல்லா லெஃப்ட் சார், லெஃப்ட் சார், ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா left, left sir, left. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், ஏ மாடு ரிட்டர்ன், ஏ கருமுச்சா sir. Right, left, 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 left sir, ஃபுல்லா லெஃப்ட் சார்.
மாடு, மாடு, மாடு.
Left sir, left. Centre, centre sir, centre, centre sir, centre, centre, centre. Right sir, right sir, centre, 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 left, left, left sir, left, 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 வண்டி 10. Centre, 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 left, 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 centre, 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 left, left, left. தட்டி விடுங்க காளைய. Left, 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 left sir, left sir, left, ஃபுல்லா left sir, left, left sir, left, ஃபுல்லா left, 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 left. Keezhpalur Jackie Chan groups. ஆமா, ஜாக்கி சான் குரூப்ஸ் வருவாரு. ஃபுல்லா left, left sir, left sir. அந்த கண்ணு வருகின்ற காளை கீழ்பாலூர் VC Gopalakrishnan, முன்னாள் கவுன்சிலர், முன்னாள் திருவண்ணாமலை மாவட்ட எருதுவிடும் சங்கத்தின் பொருளாளர், அருமை மாமா VC Gopalakrishnan மாமாவுடைய காளை. வருமா, வருமா. Left, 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 left sir, left, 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 left. Left, centre, centre, centre sir, centre, மாடு சென்டர், மாடு சென்டர், மாடு குரூப்ஸ், மாடு வருது பாருங்க, உஷாரா நில்லு. பாய்ச்சல் காளை உஷாரா நில்லு. லெஃப்ட் சார், பாய்ச்சல் காளை உஷாரா நில்லு. எல்லா சைடும் உஷாரா நில்லு. பாய்ச்சல் காளைனா உஷாரா நில்லு. லெஃப்ட் சைடு உஷார், லெஃப்ட் சைடு பாய்ச்சல் காளை உஷாரா நில்லு.
பாய்ச்சல் காலைனா உஷாரா இல்ல, வீதியில மந்தையில உஷார். மீண்டும் மீண்டும் சொல்றோம். வருகின்ற அம்மு விடு, தட்டி விடுனா அம்மு குரூப்ஸ் அம்மு காலை Nandimangalam white pillar groups Ammu centre sir, centre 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 left left centre centre sir centre. முட்டிச்சுன்னா எங்க போவோம்னு தெரியாது, பாத்துங்க. லெஃப்ட் சைடு சார், அது இருக்கிற பிடித்த தங்க தலைவன் மீண்டும் மீண்டும் காடு வெட்டியார். தில்லு இருந்தா, திறமை இருந்தா, திராணி இருந்தா போடு கைய இல்ல வெளியே போக சொல்றாரு மாட்டுக்காரு. மீண்டும் வருகின்ற காலை மேல்பாலூர் பாசக்கார பசங்க குரூப்ஸ் மீண்டும் மீண்டும் காடு வெட்டியார். இழுத்து விடுங்க, தட்டி விடு, நேரம் இல்ல, காலம் இல்ல, பாய்ச்சல் காலை உஷார் இல்ல. Right side, right side. மாடு போயிடுச்சுனா அடுத்த மாட்டை விடுனா. Left side sir, left side left. உஷாரா பாய்ச்சல் காலை உஷாரா. Left side left side left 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 left. காலை த்ரீ பிரதர்ஸ் மாட்டுக்கார் சொல்றாரு, தில்லு இருந்தா, திறமை இருந்தா, திராணி இருந்தா போடு கைய. மீண்டும் மீண்டும் பனவரப்பாடி பழனி உடையாருடைய காலை த்ரீ பிரதர்ஸ். ஆமா, தில்லு இருந்தா, திறமை இருந்தா, திராணி இருந்தா பழனி உடையாரோட காலை three brothers. Right side right side right side right side sir. Centre centre பன்னீர் அண்ணா. ஆனா கொஞ்சம் வழி விட்டுருங்கன்னா சின்ன கண்ணு உஷாரா நின்னா வீதியில காலை 220 பல்சர் குரூப்ஸ் உஷாரா நில்ல. Centre sir, centre centre sir, centre மாடு centre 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 sir, ஃபுல்லா சென்டர், ஃபுல்லா சென்டர். மாடு போயிடுச்சு, அடுத்த மாட்டை விடு. Right side sir, left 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 ஃபுல்லா left sir, ஃபுல்லா left, ஃபுல்லா left sir. Centre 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 left left sir, left மாடு லெஃப்ட். என்ன மாடு? மாடே போல இருப்பா ஒரு நிமிஷம், இருப்பா ஒரு நிமிஷம். மாடு போல தெரியும், மாடு உடனே தெரியும். கம்மி இருக்கு. அந்த மாடு ஏன்னா மாடு இழுத்துங்கண்ணா. லெஃப்ட் சைடு உஷார்ண்ணா. அண்ணா லெஃப்ட் சைடு அந்த மாடு வழி விட்டுருண்ணா. அண்ணா கொஞ்சம் கலாட்டா மாடுண்ணா, அதுக்கு வழி விட்டுருண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா மாடு வருது பாருண்ணா, மாடு நிக்குது.
அண்ணா, லெஃப்ட் சார், லெஃப்ட். கீழ்குப்பம் ராமச்சந்திரன் அண்ணார் உடைய காளை, உடைய காளை. Right side, right side sir. Centre, centre sir. Centre left, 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 left side sir. Left side sir. Left side. ஃபுல்லா left centre, centre, centre sir. Centre. மாடு போயிடுச்சு. இந்த காளை கண்ணையன் அவருடைய மிஸ்டர் ரைட். ஆமா, mister right. Centre sir. Centre left, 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 left sir. Left centre, left centre. மாடு போயிடுச்சு. டான்சிங் ராணி இழுத்து விடுங்க. சாமாலை டான்சிங் ராணி. Right side, right side sir. Right side, right side, right side, right side, right side, ஃபுல்லா ரைட், ரைட், ரைட். வீதியில, மந்தையில, தெருவுல உஷாரா நில்லு. அவங்க உயிருக்கு அவங்க தான் பொறுப்பு. வருகின்ற காளை அடிவாரம் பாப்பாங்குளம் நந்திதேவன். உஷாரா நின்னா பாய்ச்சல் காளை கண்டிப்பா நின்னு பாயும். உஷாரா நின்னா பாய்ச்சல் காளைனா தயவு செய்து தெருவுல right side, left side, centre எல்லா சைடும் உஷாரா நின்னா. பத்திரமா நின்னா. Right side, right side sir. Centre, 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 centre right, right side, right side centre, right side centre. மாடு போயிடுச்சுன்னா. ரோடு பாய், ஃபுல்லா, டிஸ்பிள்ல, கீப்பிள்ல, right side, centre, centre, centre. Left, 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 மாடு போயிடுச்சுன்னா. ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ், ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ், இழுத்து விடுனா ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ், கட்டி விடுனா ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ். வருகின்ற காளை தாமரப்பாக்கம் பரசுராமன் அண்ணாருடைய காளை ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ். உஷாரா நில்லு. வீதியில மந்தையில உஷார். Right side, right side, right side. Centre, centre, centre sir. Centre, centre left, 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 left side sir. ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா left. Right side, right side sir. Right side sir. Right side sir. கம்பத்தாங்க right side sir. Right side, right side, right side sir. Left, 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 left. Centre, centre sir, centre. மாடு centre left, left side sir. Left side, left side sir. மாடு லெஃப்ட், லெஃப்ட், மாடு ரைட் சைடு சார். ஏ, பாய்ச்சல் காளை உஷாரா நில்லா. Right side, right side, right side, ஃபுல்லா ரைட், ரைட் சார். விட்டு, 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 விட்டு. டேய் தம்பி, டேய், டேய், தட்டி விட்டு இறங்குப்பா, தட்டி விட்டு இறங்குப்பா. டேய், டேய், கருப்பு நிற காளை, வேடியப்பனுடைய சோட்டா பீம் வருவாரு. Left side, left side sir. Centre, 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 centre left. வருகின்ற காளை KK நகர், JJ நகர், KK நகர், KJ நகர். வருகின்ற காளை KJ நகர் டேஞ்சர் முனி. ஆள் அடிக்கும், வீதியில, மந்தையில உஷாரா நில்லு. பாய்ச்சல் காளைனா உஷாரா நில்லா, பாய்ச்சல் காளைனா டேஞ்சர் முனி. Right side, right side, centre, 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 centre. டிஸ்பிள்ல, கீப்பிள்ல, left side sir. Left side, ஃபுல்லா left sir. Left sir. ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா left sir. Right side sir. Right side, right side, right side sir.
Right side sir, right side, right side, right side sir, right side, right side. காடு வெட்டியார், இழுத்து விடுங்க, தட்டி விடுங்க, தட்டி விடுங்க காளைய. மாடு வருதுண்ணா. மீண்டும், மீண்டும் காடு வெட்டியார். Right side, right side, right side sir, right side, right side. மாடு, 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 மாடு இழுத்து விடு, இழுத்து விடு. மாடு வருதுண்ணா. மாடு left, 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 centre, centre, centre. மாடு போயிடுச்சுண்ணா. உன்ன மாடு வருதுண்ணா, மாடு வருதுண்ணா. மாடு உஷாரு, ஏய், வழிகாடு விட்டுரு, வழிகாடு விட்டுரு. மாடு வருது பாரு. இழுத்து விடு, இழுத்து விடு. மாடு வருதுண்ணா, மாடு வருதுண்ணா. Right side. திடீர் மாரியம்மன், சென்டர், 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 ஏழுமலை அவருடைய காளை. Centre sir, centre, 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 centre sir, centre. மாடு போயிடுச்சு, அடுத்த மாட்டை விடுங்க, அடுத்த மாட்டை விடு. இது என்ன ரெக்கார்ட் டான்ஸா? நின்னு ஆடுறதுக்கு எருத்துக்கட்டு. அடிச்சா ஸ்பாட்லயே காலி. விடு, அடுத்த மாட்டை விடு. உன்ன மாட்டை விடுண்ணா. நாளை தொடர்ந்து சரியாக 6 மணி அளவில் திருக்கடல் என்னும் திருவுடல் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை ஆன்மீக பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஆனா கண்ணுக்குட்டி ஈஸியா. தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற காளை காரப்பட்டு, காரப்பட்டு தணிகமலை, தணிகமலை உடையாருடைய காளை. தில்லு இருந்தா, திறமை இருந்தா, திராணி இருந்தா, போடுங்க ஐயா. இன்னும் வெளியே போக சொல்றார் மாட்டுக்காரு. வருகின்ற காளை, வருகின்ற காளை, அருமை அண்ணா, அக்னி அண்ணாருடைய ஆசி பெற்ற காளை. வருகின்ற காளை, புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, அண்ணன் அக்னியாரின் ஆசி பெற்ற காளை. வருகின்ற காளை, காரப்பட்டு தணிகமலை உடையார் அண்ணாருடைய காளை. தில்லு இருந்தா, திறமை இருந்தா, திராணி இருந்தா, ரெண்டு பக்கம் கையை கோத்து போடு. இல்ல மாட்டுக்கார் சொல்றார், வெளியே போடு. வருகின்ற காளை, தணிகமலை உடையாருடைய காளை. வந்துள்ள காளை, காரப்பட்டு தணிகமலை உடையார் அண்ணாருடைய காளை. மாடு, centre sir, centre, ஃபுல்லா centre sir, centre, centre, left, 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 left.